Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ நம்ம சனி வக்கரத்தை பற்றி பார்க்க வந்திருக்கோம். ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாதம் பார்த்தாலேயானால் சனி வக்ரகதி அடைகிறார். இந்த சனி வக்ரகதி அடையிறது அப்படின்னா என்ன அப்படின்னா, பொதுவாகவே வக்ரம் என்பது அப்படின்னு பார்த்தாலேயானால் தன்னுடைய திறனை இழக்க செய்வது. அதனால் தன்னுடைய செயல்களில் அதனுடைய செயல்கள் வந்து இழந்து போ இழந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அது என்ன செய்யணும் இருக்கோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை செய்ய முடியாத நிலைமையை வக்கரம் என்று சொல்கிறோம். அதனால தான் சொல்கிறது வக்கரகதி அடையிறதுன்றது மூலியமாக அவர்களுடைய திறமை கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இப்போ இந்த கிரகத்தினை எடுத்து பார்த்தோமேயானால் சனி பகவான் வக்கரகதி அடைகிறார். எண்ணியிலிருந்து ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து, அதாவது ஆனி மாதம் கிட்டத்தட்ட வந்து ஒரு ப பதினெட்டாம் தேதியிலிருந்து அவர் வந்து வக்கரகதியில் போகிறார். வக்கரகதியில் போகும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது குரு ஐ மீன் குருவும் சனியும், ராகு கேத்துக்கு வக்கரம் கிடையாது, சூரியனுக்கு கிடையாது, சந்திரனுக்கு கிடையாது. மிச்சம் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு வந்து பார்த்தாலேயானால் வக்கரம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதில் வருட கிரகங்களுக்கு பார்த்தாலேயானால் சனி குரு இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் அஞ்சாம் இடத்திலிருந்து, அதாவது அவர்கள் இருக்கும் இடத்திலிருந்து அஞ்சாம் இடத்தை இடத்திற்கு போகும்பொழுது வக்கரம் ஆரம்பிக்கிறதும், அதற்கப்புறம் ஒன்பதாம் இடத்திற்கு போகும்பொழுது வக்கர நிவர்த்தி அடைகிறதும் இது நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். சனி பகவான் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் அவர் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட வந்து ரெண்டு தரம் வக்கரகதி ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். ரெண்டுலேருந்து மூணு தரம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த ரெண்டரை வருஷத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சனி வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்தாலேயானால் பன்னெண்டு ராசிக்கு சூரியன் சுற்றி வரும்போது அஞ்சிலிருந்து ஒன்பதாம் ராசி வரும்பொழுது ஒரு ஒரு வருஷமும் அந்த மாதிரியான வக்கரகதிகள் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இப்போ சனி வக்கரகதி அடையிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தாலேயானால் சனி வக்கரம் ஆகும்பொழுது அதனுடைய செயல்பாடுகளில் நிச்சயமாக தன்மை இழக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரி, அதனுடைய செயல்பாடுகள்னு எடுக்கும்பொழுது அதனுடைய காரகத்துவம்னு சொல்லக்கூடியது சனி வந்து பொதுவாகவே ஆயுள் காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் கொடுக்கப்படுறது. அதை தவிர வந்து சனி பகவானை வந்து காரகத்துவத்துக்கு முக்கியமாக சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய தொழிலை சார்ந்த கர்ம காரகன்னு சொல்லக்கூடியது சனி பகவானோடது. அதனால் வந்து தொழில் சார்ந்தோ உங்களுடைய ஆயுள் சார்ந்தோ உண்டான விஷயங்களை வந்து சனி பகவானை குறிப்பிட்டு பார்ப்பாங்க. ஏன்னா காரகத்துவத்துக்கு அந்த சனி பகவானை அந்த விஷயத்தை செய்யக்கூடியவர். சரி, இந்த காலகட்டத்தில் வக்கரகதியில் இருக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, சில நேரங்களில் சில சில பேருக்கு பார்த்தாலேயானால் வக்கரம் பெற்ற சனியாக இப்பொழுது வரும்பொழுது சில விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். எப்படி அப்படின்னா, அவர்கள் உடல் நலத்தில் பின்னடைவு ஏற்பட்டிருந்தாலோ இல்லைன்னா வியாபார நிமித்தமாக புது முயற்சிகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலோ அந்த காலகட்டங்களில் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம்.
சரி, இந்த சனி பகவானுக்கு என்ன ஒரு எளிய ப பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தாலேனால் சனி காயத்ரி மந்திரம் சொல்லலாம். சனி காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தாலேனால், ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ சனீஸ்வர பிரசோதயாத் அப்படின்ற ஒரு சனி காயத்ரி மந்திரம். அதற்கு பிறகு ஓம் சனீஸ்வராய வித்மஹே சாயாபுத்ராய தீமஹி தன்னோ சனி பிரசோதயாத் அப்படின்ற சனீஸ்வரனுடைய இன்னொரு காயத்ரி மந்திரமும் சொல்லக்கூடியது. இது ஒரு நாளைக்கு வந்து எட்டு முறை ஜபிப்பதன் மூலியமாக சனி பகவானுக்கு மூலியமாக அடையக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, சனி பகவானை பொறுத்தவரையிலும் ஒரு இடத்துல எந்த இடத்துல இருக்காரோ அவருடைய பார்வைகள்னு சொல்லக்கூடியது ஏழாம் பார்வை எல்லா கிரகங்களுக்கும் உண்டு. அதை தவிர பார்த்தேனால் சனி பகவானுக்கு மூணு பத்து என்று சொல்லக்கூடிய பார்வைகளும் இருக்கிறதாக ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. சனி பகவானுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, அவர் ஆயுள் காரகன் அப்படின்றதுனாலும் உங்களுடைய கர்மத்தை அவர் காப்பார், அதாவது க கர்மத்தினுடைய விஷயங்களை சொல்லக்கூடியவர் அப்படின்றதுனாலும் உங்களுடைய பூர்வ ஜென்ம முன்வினைகள் எல்லாவற்றிற்கும் அவர் வந்து காரகத்துவமாக அமையறதுனால அவருடைய காலகட்டமான ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கர்மாவின் பலன்களை நிச்சயமாக கொடுப்பார். அதனால தான் சனி வந்து அவருடைய உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய துலாத்தில் இருக்கிறதுனாலும், ஏன்னா உச்ச துலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய கொள்றது வந்து அளவுகோல்னு பேர். அதாவது ஒரு பக்கம் அதிகம் ஒரு பக்கம் கம்மி அந்த மாதிரியான விஷயங்களே கிடையாது. அதனால் ரெண்டு பக்கமாக சமநிலையாக பார்க்கக்கூடிய ஒரு சனி என்பதனால் சனி பகவான் உச்சம் பெறும் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தாலேயானால் துலாம். அவருடைய ஆட்சி வீடுகள்னு பார்த்தாலேயானால் மகர கும்பம்னு சொல்லக்கூடிய மேற்கு இருக்கக்கூடிய இடமாக சொல்றது. சனி பகவானுக்கு பார்த்தாலேயானால் திக்பலம்னு சொல்லக்கூடிய மேற்கில் சக்தி அதிகம். அதாவது இரவு நேரங்களில் பிறந்த குழந்தைகளுக்கு சனியின் மூலியமாக அதீதமான ஆற்றல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, சனி பகவானுக்கு உண்டான மரம்னு சொல்லக்கூடியது வன்னி மரம் சொல்லுவா. சனி பகவானுக்கு உண்டான பழங்கள் மாதுளம்பழம், பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடியது. உலோகங்கள்னு சொல்லக்கூடியது இரும்பு. அது தவிர வந்து தோல் சம்பந்தம், இதெல்லாம் வந்து சனி பகவானுக்கு உண்டானது. அதாவது தோலில் பண்ணக்கூடிய பொருட்கள். அதே மாதிரி கீழ்த்தட்டு வேலைகள் செய்பவர்கள், அதாவது கீழ்த்தட்டு வேலைகள் செய்பவர்கள்னா இந்த துப்புரவு பணியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் துப்புரவு பணியாளர்கள். அதை தவிர வந்து இந்த உடல் வேலை செய்பவர்கள், உடல் வலிமை வேலைகள் செய்பவர்கள், அதாவது வீடு இடிக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் வந்து சனியின் தாக்கம் அதிகமாக இருக்கும். சனியின் மூலியமே வேலை மாறுதல்கள், வேலையில் ஏற்றங்கள், அது தவிர வந்து கீழ்த்தட்டு மக்களை இழுப்பது, அரசியல் செல்வாக்கு பெறுவது, இது எல்லாமே வந்து சனியினுடைய வேலையாகவே இருக்கும். ரெவல்யூஷனரி லீடர்ஸ் உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த சனியின் மூலியமாகவே உருவாகுது. சனியை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் ஒரு பெரிய அரசியல் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை அவர் செய்யக்கூடும். இப்போ வக்கரகதி அடையிறதுனாலும் குருவின் பார்வை இருக்கிறதுனாலும் சில பிரச்சனைகள் அரசாங்கத்திற்கு நிச்சயமாக வரும். அதுவும் வந்து இந்த இது சொன்னீங்கன்னா அந்த ரெவல்யூஷனரி பார்ட்டு, அதை தவிர வந்து விவசாயிகள் மூலியம், கீழ்த்தட்டு மக்கள் வேலை செய்வது மூலியமாகவும், இன்சூரன்ஸ் மூலியமாகவும், அதை தவிர வந்து ஆகாய ஊர்திகள், விமாயம் விமானங்கள், அதை தவிர ரயில் வண்டிகள் பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு. சரி, இப்போ வந்து ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த சனியனுடைய வக்கரகதி என்ன ஆறுதுன்றதை பார்க்கலாம். இந்த சனி வக்கரம் பார்த்தாலேயானால் பூரட்டாதி மூணாம் பாதத்தில் இந்த சனி வக்கரகதி ஆரம்பிக்கிறது. பூரட்டாதி ரெண்டாம் பாதம் ஒன்றாம் பாதம் போயிட்டு திருப்பி வக்கர நிவர்த்தி ஆகுது. அது வந்து கார்த்திகை மாதம் ரெண்டாம் தேதி, அது வந்து கார்த்திகை ஒன்றாம் தேதின்னு நினைக்கிறேன், பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த காலகட்டங்களில் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்ன ஒரு மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கும் அப்படின்றத நம்ம நிச்சயமாக பார்க்கலாம். இதற்கு நடுவில் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு தரேன். என்னுடைய கட்டணங்கள் என்ன அப்படின்றத சொல்கிறேன். அதை போட்டுட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சந்தி, அதாவது நான் பார்த்த ஜாதகங்கள்லேயே நிறைய சந்தி இருக்கக்கூடிய ஜாதகம், அதாவது மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம்னு சொல்லிட்டு இருப்பா, மூணாம் பாதமாக இருக்கும், லக்ன சந்தி, அதை தவிர வந்து நட்சத்திர சந்தி, இந்த மாதிரியான சந்தி இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அவள் வந்து ரிஷபராசிக்காராக நினச்சின்னு இருப்பா, மிதுன ராசியில் இருப்பாள். அதே மாதிரி துலா ராசின்னு நினச்சின்னு இருப்பா, அவள் வந்து விருச்சிக ராசியில் இருப்பா, விசாகா நட்சத்திரத்தில். இந்த மாதிரியான மாறுதல்கள் மிகவும் அதிகமாக இருக்கும். முதல்ல உங்கள் ஜாதகத்தை போட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தின் மூலியமாக இப்பொழுது நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு உண்டான பலன்களை சொல்லணும். அதற்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி தரேன். உங்கள் எனக்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் போடுறேன். அந்த கட்டணத்தை செலுத்தி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இப்போது மேஷம் முதல் மீனம் வரை சனி வக்ர நிலை என்ன செய்யும் அப்படின்றத பார்ப்போம். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்தில் கர்மஸ்தான அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறது விசேஷம். அதாவது சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார், இது ஒரு பெரிய விசேஷம். பத்தாம் இடத்துல போய் ஆட்சி பெறுறது வந்து அதாவது மிக பஞ்சமகா புருஷ யோகத்தில் ஒரு பெரிய யோகத்தை சொல்லுவாள். இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களில் பார்த்தோம்னா இப்போ உங்களுக்கு பத்தாம் இடத்துல வந்து வக்கரகதியில் வந்து சனி பகவான் வரார். அதாவது ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள், அதாவது கிட்டத்தட்ட நாலரை மாதம் வந்து வர்றார். இந்த நாலரை மாதத்தில் பார்த்தாலேயானால் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துலேயே தான் இருக்க போகிறார். ஆனால் வக்கரகதியில் பூரட்டாதி மூணாம் பாதத்திலேருந்து ரெண்டு ஒன்றுன்னு ரெண்டு பாதங்கள் பின்னோக்கி வந்து திருப்பி வக்கர நிவர்த்தி ஆறார்.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டான பலன்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் உங்களுக்கு வந்து தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை பளு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வேலை மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா கர்ம காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியது தொழிலில் மாற்றங்கள் ஏற்படும். தொழிலில் வந்து பார்த்தோம்னா சொந்த தொழில் பண்ணுறவாளுக்கு அவங்களுடைய கீழ்ப்படிந்தவாள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர இந்த drivers, bus driver, auto driver இந்த மாதிரியான பேசிக் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் சிறு சிறு உடல் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா முதல் ஒன்றரை மாதம், அதாவது ரெண்டு ஏழுலேருந்து ஒரு ஒன்றரை மாதம் பார்த்தாலேயானால், அதாவது ஒரு ஒன்றரை மாதத்தில் தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்பு. வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருந்தேன்னா அந்த இடத்துல சிறு சிறு பிரச்சனைகள், அதாவது அங்கே போகக்கூடிய விசா ப்ராசஸிங் அதெல்லாம் கொஞ்சம் இது ஆகிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். அது தவிர பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை வந்து சனி பார்க்கிறார். அதாவது சனி வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்துட்டு அவர் பன்னெண்டாம் இடம், அது தவிர உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தையும் பார்க்கிறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தேவையற்ற செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதிகமாக, அதாவது சுற்ற வேண்டிய, அதாவது அதிகம் சுற்ற வேண்டிய காலகட்டமாக அமையும். அதாவது அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அதிகமாக இருக்கும். தூக்கம் விழிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சோம்பேறித்தனம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் நாலாம் இடத்தை வந்து சனி பார்க்கிறார். நாலாம் இடத்தை சனி பார்க்கும்பொழுது வக்கர சனியாக இருக்கிறதுனால உடல்நிலையில் பின்னடைவு இருக்கும். அதாவது சுகங்கள் கெடும். உடல்நிலை பின்னடைவுன்னு சொல்கிறத விட சுகங்கள் கெடும். இந்த சுகங்கள் கெடும். அதை தவிர உங்கள் தாயினுடைய பிரச்சனை, தாயின் தாய்க்கு சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு. வீடு மனை வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா அதில் சிறு சிறு தடங்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாயின் உடல்நிலையில் பின்னடைவு இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் அவருடைய இரண்டாவது ஒன்றரை மாசத்துல பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா உங்களுடைய ராசியிலேயே இருக்கா மாதிரி வரும். கோச்சாரத்தில் வந்து நவாம்சத்தில் பார்க்கும்பொழுது வரும். அந்த காலகட்டத்தில் இரண்டாவது ஒன்றரை மாசத்துல உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். ஜாகிரதையை பார்த்துக்கிறது நல்லது. தேவையற்ற பேச்சுக்கள் இல்லாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதோட பார்க்கும்பொழுது அதாவது எதுவுமே தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாத காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனின்றதுனால தொழிலில் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக வேணுன்ற அளவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது.
மூன்றாவது ஒன்றரை மாதத்தில் பார்க்கும்பொழுது, அதாவது அக்டோபர்லேருந்து நவம்பர் பதினேழு வரலும் பார்க்கும்பொழுது பேச்சில் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல்நிலையில் மட்டும் பார்த்துக்கணும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நாலரை மாதத்தில் முதல் ஒன்றரை மாதம் தேவையற்ற செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு, தூக்கங்கள் கலையக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கிறவர்களுக்கு சிறிய பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு. அது தவிர வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்த ஒன்றரை மாதத்தில் பார்க்கும்பொழுது உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தீர்க்க சிந்தனைகள் இருக்காது. சிந்தனைகளில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு மென்டல் ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். மூணாவது ஒன்றரை மாதத்தில் பார்க்கும்பொழுது சனி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தில், அதாவது பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் இருக்கும்பொழுது சிறு சிறு தொல்லைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த சனி பகவான் உங்களுக்கு வந்து நல்ல ஏற்றத்தை கொடுப்பார். இருந்தாலும் பேச்சிலும் கவனம் தேவை. வேலையில் மாற்றங்கள் நிச்சயமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்கள் வந்து இந்த காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மணிகண்டேஸ்வரர் அப்படின்ற ஒரு ஆலயம் இருக்குது காஞ்சிபுரம் பக்கத்தில். அங்கே வந்து சனீஸ்வரருக்கு தனி சன்னதி இருக்குது. அங்கே போயிட்டு சனீஸ்வர பகவானுக்கு உண்டான பரிகாரங்களை செஞ்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும். அதை தவிர பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் உங்களால் முடிஞ்சது, அதாவது ஒரு வஸ்திரம் வாங்கி தானம் கொடுங்க. அதாவது மே வஸ்திரமும் மேல் உத்திரியமும் வாங்கி தானம் கொடுங்க. வேஷ்டி, பத்தாறு வேஷ்டி அது மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுங்க. அதை தவிர நல்லெண்ணெய் ஒரு புதிய பாத்திரம் வாங்கி அந்த நல்லெண்ணெய் அதில் நிரம்ப நிரம்ப சனிக்கிழமை அன்னைக்கு அங்கே இருக்கிற கோவிலில் இருக்கிற அர்ச்சகருக்கு தானம் கொடுங்க. இல்லை கோவிலுக்கு உபயோகப்படுத்துறதுக்கு தானம் கொடுத்துருங்க. அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனைகளும் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.